ஸ்ரீ விட்டல பாண்டுரங்க ஸ்ரீ மஹா பக்த விஜயம் நானக் தாசர் தோற்றுவாய். உலகத்திலே ஒரு பெரும் பிணி தோன்றினால் அதற்கு ஒரு மருந்தும் தோன்றுகிறது. ஒரு தீமை தோன்றுமானால் அதை பார்க்க ஒரு பெரியார் தோன்றுவார். இப்படி வடநாட்டிலே ஹிந்து மதமும் முஸ்லிம் கொள்கைகளும் ஒன்றுடன் ஒன்று மோதி மக்களை குழப்பும் சமயங்களிலெல்லாம் அந்த சிக்கல்களை போக்கி மக்களுக்கு தெளிவுபடுத்தவென்றே தோன்றிய பெரியார்கள் பலர். அவர்களுள் கபீர்தாசரும் நானக்தாசரும் இரு கண்கள் போன்றவர்கள். கபீர்தாசரும் இவரும் சம காலத்தவர்களே. இவர் அவரது பாடல்களை கேட்டும் கருத்துக்களை ஏற்றும் இருக்கலாம். ஆனால் இருவரும் சந்தித்ததாக தெரியவில்லை. பொதுவில் கபீரின் கொள்கைகளும் இவருடைய கொள்கைகளும் ஒன்றே. கடவுள் ஒருவரே, அவர் அழிவற்றவர், மனத்தால் தொழுவதே சிறந்த வழிபாடு. ஹிந்து மதமும் இஸ்லாம் மதமும் ஒரே கடவுளை அடையக்கூடிய இரண்டு வெவ்வேறு வழிகள் என்பதே. கர்மம், புனர்ஜென்மம், மாயை இவைகளை இருவரும் ஒப்புக்கொள்ளுகின்றனர். என்றாலும் கபீர்தாசரை விட இவர் ஹிந்து மதக் கொள்கைகளுக்கு வெகு சமீபத்தில் இருப்பவர் எனலாம். நானக்தாசர் என்று நாபாஜி சித்தரால் போற்றப்படும் பெரியார் குரு நானக் என்பவரே. அமிர்த சரஸில் உள்ள பிரம்மாண்டமானதும் பசும் பொன்னால் ஆனதுமான ஆலயம் இன்றும் அவருடைய புகழைப் பாடி நிற்கின்றது. அந்த பொற்கோயிலின் மூலமூர்த்தி எது? சீக்கியர்கள் விக்கிரக ஆராதனை செய்பவர்கள் அல்லர். அவர்களது வேத நூல் என்று கருதப்படும் நானக்தாசரின் உபதேசங்கள் ஒரு புத்தக வடிவமாக பட்டு துணியினால் சுற்றப்பட்டு மூலஸ்தானத்தில் வைத்து பூஜிக்கப்படுகிறது. அந்த நூலுக்கு பெயர் கிரந்த சாஹெப். கோயில் என்ற சொல்லுக்கு பதில் குருத்வார் என்று சொல்லுகின்றனர். அகால புருஷனுக்கு வெற்றி என்ற கருத்தமைந்த சத் ஸ்ரீ அகால் என்ற எழுத்துக்கள் பொறித்த கொடி அதன் மேல் பறந்து கொண்டிருப்பதை காணலாம். சாஹெப் என்ற சொல் மரியாதையை குறிக்க எழுந்ததாகும். நாம் திருக்கோவையார், நாலடியார் என்று குறிப்பது போல.
அந்த சீக்கிய மதத்தை ஸ்தாபித்து வகுத்து நிலைநிறுத்தியவர் நானக் தாசர். இவருடைய அருமையான உபதேசங்களையும் பாடல்களையும் சேர்த்து கிரந்த சாஹிப் என்று தொகுத்தவர் பின்வந்த குருக்களில் ஒருவரான குரு அர்ஜுன் சிங் என்பவராவார். இந்த பவித்திரமான நூலில் நாமதேவர், திரிலோச்சனதாசர், மீராபாய் இவர்களுடைய கவிதைகளும் இடம்பெற்றிருக்கின்றன. கபீருக்கு 30 வருடங்களுக்கு பின் வந்த இவர்கள் பாடலும் கிரந்த சாஹிப்பில் சேர்க்கப்பட்டுள்ளன. சிறந்த ஹரிபக்தரான நானக் மிக சிறந்த கவிதைகளையும் அரிய பெரிய உபதேசங்களையும் செய்திருக்கிறார். இவர் பாடிய ஜப்ஜி என்னும் நூலை இன்றும் சீக்கியர்கள் தினசரி பாராயணம் செய்து வருவதைக் காணலாம். இவை மட்டுமேயன்றி வடமொழியிலே 2 வேதாந்த நூல்கள் இயற்றினார். அவை நிராகார மீமாம்சை, அத்புத கீதை என்பவை. பிற்காலத்திலேதான் சீக்கியர் தமக்கென குருமுகி என்ற லிபியை கையாளத் தொடங்கினார்கள் என்று சொல்லப்படுகிறது. இவர் பாரசீக சுஃபி கவிதைகளை நன்கு பயின்றவர் என்றும் அவர்களுடைய கருத்துக்களை இவரது பாடல்கள் பிரதிபலிக்கின்றன என்றும் சொல்வாருண்டு. இத்தகைய பெரியாரது சரிதம் பக்தர்களுக்கு பெரு விருந்து என்பதில் சந்தேகமென்ன? அத்தியாயம் 1. பிறப்பும் தெய்வ பக்தியும். ஜீலம், சீனப், ரவி, பியாஸ், சட்லஜ் என்ற 5 நதிகளால் பெருமை பெற்ற பிரதேசம் பஞ்சாப் என்று அழைக்கப்படும் பஞ்சநதம். இந்த பஞ்சாபிலே லாகூர் ஜில்லாவைச் சேர்ந்த டால்வண்டி என்னும் சிற்றூரில் தோன்றினார் நானக். இவர் சத்திரிய வகுப்பை சேர்ந்தவர். இவர் தந்தையின் பெயர் காலு, தாயின் பெயர் திரிபதா. இவர் தந்தை ஒரு முஸ்லிம் செல்வரிடம் நில புலன்களை பார்வையிடும் காரியஸ்தராக இருந்தார். இவர்களுக்கு முதல் புதல்வர் நானக், இரண்டாம் மகள் நானகி. குழந்தை நானக் இளமையிலேயே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினார். ஓர் அந்தணரிடம் கல்வி பயின்றார். அவர் இவர் மீது பேரன்பு வைத்திருந்தார். இதன் பின்பு சுல்தான்பூர் என்னும் ஊரில் கணக்கு பிள்ளையாக வேலை பார்த்தார். உரிய வயது வந்ததும் சுலகாணி என்னும் பெண்ணை மணம் முடித்து வைத்தனர். சொற்ப வருமானம்தான் என்றாலும் தாய் தந்தையரின் மனம் கோணாமலும் மனைவியின் முகம் கோணாமலும் இல்லறம் நடத்தி வந்தார். இவருக்கு 2 புதல்வர்கள் தோன்றினார்கள். அந்த பருவத்திலேயே கவி பாடும் திறன் இவரிடம் இருந்தது. மர்தனா என்பவன் இவருடைய கவிதைகளுக்கு இசைய டோலக் வாசிப்பான். இவன் இவர் கீழ் வேலை பார்க்கும் பொருட்டே வந்தான் என்றாலும் இவருக்கு உற்ற தோழன் போலவும் சிஷ்யன் போலவும் இருந்தான். தெய்வ பக்தியிலே ஒருவரை ஒருவர் மிஞ்சி நிற்கின்றனர். நானக்காரின் தெய்வ பக்தியும் கவி பாடும் வன்மையும் எங்கிலும் பரவின. பலரும் அவருடைய கூட்டுறவையும் நட்பையும் நாடினர். இப்படி பலர் வருவது கண்டு இந்த பஞ்சநதத்திலே ஒரு கோயில் எடுப்பிப்போம் என்று மிகுந்த பணம் செலவு செய்து ஒரு அழகிய விஷ்ணு கோவிலை எடுப்பித்தார். அந்த கோயிலைக் கண்டு ஊரார் வியந்தனர். இதைக் கண்ட முஸ்லிம்கள் இவரை தூற்றத் தொடங்கினர். அதை கேள்வியுற்ற இவர், நாம் கட்டிய கோயிலை அரசன் இடிப்பதற்கு முன்னர் நாமே இடித்து விடுவோம் என்று தீர்மானித்து தம் செலவிலேயே இடித்து விட்டார். இவ்வாறே ஒரு மசூதியையும் கட்டி பிறகு இடித்து விட்டார். பிறகு அந்த நிலங்களை விளை நிலமாக்கி ஏழை எளியவர்களுக்கு தானமாக அளித்தார். பலரும் இவரை பித்தன் என்று ஏசலாயினர். வேறு சிலர் இவரிடம் வந்து, எதற்காக இவ்வளவு பொன்னையும் பொருளையும் செலவு செய்து பின்பு இடித்து பாழாக்கினீர் என்று கேட்டனர். அதற்கு அவர் மிகவும் அமைதியாக, சிலர் வருந்தும்படி நேர்ந்ததனால் பிறர் வருந்தும் செயலை செய்ய வேண்டாம் என்று இடித்தேன் என்றார். இவரை பற்றி அவதூறாக சிலர் பாபர் சக்கரவர்த்தியிடம் சொல்ல, அவன் குலத்துக்கே விரோதமான செயல்கள் செய்தால் தண்டனைக்கு ஆளாவீர் என்று செய்தி அனுப்பினான். அதற்கு இவர், மண்ணார் பல கலன் ஆகும் மதிப்புடைய பொன்னார் பல கலன் ஆகுங்காண் உன்னில் மலம் நீக்கும் மாலொருவனேனும் வழங்கும் பல சமயந்தான் சேர்ந்தேன் பார்த்து என்று ஒரு சீட்டுக்கவி எழுதி அனுப்பினார். அதைக் கண்டு மகிழ்ந்தான் பாபர் சக்கரவர்த்தி. இதன் பிறகு மிக பெரியதொரு கலகம் நேரிட்டது. அப்பொழுது முஸ்லிம்கள் சைத்பூர் என்ற ஊரை சூறையாடி அங்கிருந்த மக்களையெல்லாம் அமினாபாத் என்ற ஊர் சிறையிலே அடைத்து வைத்து கொடுமைகள் பல செய்தனர். கடுமையான வேலையும் வாங்கினர். இவரும் அப்போது சிறையில் அடைக்கப்பட்டார். இவருடன் கூடவேதான் மர்தனாவும் இருந்தான். அவனுக்கு பெருக்கும் வேலையும் இவருக்கு மூட்டை சுமக்கும் வேலையும் இடப்பட்டன.
இருவரும் இறைவனது திருநாமங்களை பாடியவாறே வேலையை முகம் சுளிக்காமல் செய்வது கண்டு மற்றவர்களும் இவர்களை பின்பற்றி நடக்கலாயினர். சிறைச்சாலை தவச்சாலையாக மாற ஆரம்பித்தது. இவருடைய நல்போதனைகளால் மக்களது மனம் பண்பட்டது. தெய்வ மனம் எங்கும் கமழ்ந்தது. சில அதிகாரிகளின் மூலம் இந்த செய்தி பாபருக்கு எட்டியது. இவரை உடனே ஆட்களை விட்டு தன் சபைக்கு அழைத்து வரச் செய்தான். வந்த பிறகே இவர் நானக் என்று தெரிந்தது. இதன் பின் பாபருக்கு சில கவிதைகள் மூலம் உண்மையை உணர்த்த அவன் மனம் மகிழ்ந்து விடுதலை அளித்து மேலும் எது வேண்டுமானாலும் கேள், அளிப்போம் என்றான். அதற்கு இவர் சைத்பூர் என்னுமிடத்தில் சிறை பிடித்தவர்களையும் மற்றும் சிறைச்சாலையில் உள்ளவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டார். இவரது அருங்குணம் கண்டு வியந்த பாபர் இவரது விருப்பம் போலவே சிறையிலிருந்த கைதிகள் அனைவரையும் விடுதலை செய்ய உத்தரவளித்தான். அத்தியாயம் 2. ஸ்தல யாத்திரைகள். இவருடைய கருத்துக்கள் பெரும்பாலும் நம் அப்பர் பெருமானுடைய கருத்துக்களை ஒத்திருக்கும். ஒரு சமயம் இவர் பெற்றோர் ஒரு இல்லறத்தான் உழுது பயிரிட்டு வாழ வேண்டுமா என்று கேட்டதற்கு, மக்களது இதயமாகிய வயலை உழுது அன்பெனும் நீர் பாய்ச்சி இறைவனது திருநாமமாகிய விதைகளை விதைக்கிறேன் என்று சொன்னார். மெய்ம்மையாம் உழவை செய்து விருப்பெனும் வித்தை வித்தி பொய்மையாம் களையை வாங்கி பொறையெனும் நீரை பாய்ச்சி தம்மையும் நோக்கிக் கண்டு தகவெனும் வேலியிட்டு செம்மையுள் நிற்பாராகில் சிவகதி விளையுமன்றே என்று அப்பர் பெருமானது கருத்தையே முற்சொன்ன கவிதையிலும் தொனிக்கிறது. திருமுறைகள் திவ்ய பிரபந்தத்திலுள்ள கருத்துக்களையெல்லாம் இவர் தம் கவிதைகளிலே காணலாம். ஒரு நாள் உதயத்திலே, ஏ நானக், நான் உன்னுள்ளே வசிக்கின்றேன், தொழ வேண்டும், தியானம் செய்ய வேண்டும், பணி செய்ய வேண்டும் என்பதை உலகம் முழுவதும் கேட்கச் சொல்லுவாயாக என்று ஒரு குரல் இவருக்கு தெளிவாக கேட்டது. அப்பொழுது இவர் ரவி நதியின் கரையிலே தபோவனத்திலே அமர்ந்திருந்தார். இதன் பின்தான் உலகம் முழுவதும் யாத்திரை செய்து இறைவனது புகழை பரவச் செய்ய வேண்டும் என்ற ஆவல் இவருக்கு உண்டாயிற்று.
இவர் 4 தடவைகள் யாத்திரைகள் செய்தார். குருக்ஷேத்திரம், கர்னல், பானிபட், ஹரித்வார், டெல்லி, பிருந்தாவனம், கோரக் மாதா, அயோத்தியா, லக்னௌ, காசி, பாட்னா, கயா, தக்கா, அஸ்ஸாம், சிட்டகாங், பூரி என்றழைக்கும் ஜெகநாதம் இவைகள் முதல் முறை யாத்திரையில் அடங்கும். ஜெகநாத சுவாமியின் சந்நிதியிலே மர்தனா டோலக் வாத்தியம் வாசிக்க இவர் பாடி ஆடி வழிபட்ட பொழுது இறைவன் கண்ணன் குழல் வாசித்த பொழுது எப்படி பசு பட்சிகள் முதல் மனிதர்கள் ஈராக மெய்மறந்திருந்தனரோ அப்படி அந்த ஜெகநாத மந்திரத்திலுள்ள குஞ்சு குழந்தைகள் முதல் எல்லோரும் அந்த இசை இன்பத்திலே மூழ்கி மெய்மறந்திருந்தார்கள். பின்பு சில நாட்கள் அங்கே தங்கி தம் கவிதைகளாலும் சொற்பொழிவுகளாலும் மக்களுக்கு அறிவூட்டினார். பிறகு பூரியிலிருந்து திரும்பும் பொழுது விந்திய பிரதேசம் ராஜபுதனம் வழியே திரும்பினார். இரண்டாம் முறையாக பிக்கானீர், ஆஜ்மீர், புஷ்கரம், ஆபு, தமிழ்நாடு, நாகப்பட்டினம் வழியே சிங்களம் முதலிய இடங்களுக்குச் சென்று தம் கருத்துக்களை கூறி மொழி அறியாதவர்களும் விளங்கிக் கொண்டு வழிபட வேண்டும் என்று பிரச்சாரம் செய்தார். சிங்கள மன்னரான சிவநாபர் என்பவர் இவருடைய கவிதைகளை மிகவும் அன்புடன் கேட்டு விவாதித்து பின் பாராட்டி புகழ்ந்ததாகச் சொல்லப்படுகிறது. இதன் பின்னர் வரும்பொழுது ராமேஸ்வரம் முதலிய ஊர்களை தரிசித்து துவாரகை, கத்தியவார், சிந்து, சத்காரா, தால்வண்டி, லாகூர் முதலிய இடங்கள் சென்றார். இந்த வரிசையிலிருந்து இவர் ராமேஸ்வரத்திலிருந்து தரை மார்க்கமாகச் செல்லாமல் மேற்கு கரை ஓரமாய் கடல் வழியே துவாரகை சென்றிருக்கலாம் என்றும் தோன்றுகிறது. மூன்றாம் முறையாக இமயமலையின் மீது மானசரோவர் வரை சென்று அங்குள்ள தபோதனர்களையும் தரிசித்து சில காலம் தங்கி பின் கார்வால், ஹேமகுண்டம், கோரக்பூர், சிக்கிம், பூட்டான், திபேத் முதலிய இடங்களுக்கும் சென்று திரும்பும் பொழுது கைலாசமலை, லாட்கா, காஷ்மீரம், ரியாசி, ஜம்மு இவை வழியாக வந்திருக்கிறார். இன்றும் மானசரோவரத்தை அடுத்துள்ள குகைகளில் இவரது உருவச்சிலை இருக்கிறது. அங்குள்ள பழங்குடிகளான மலைவாசிகள் பத்ரகுரு என்று அழைத்து பூஜித்து இவரை வழிபடுகின்றனர். நான்காம் முறையாக சிந்து, துவாரகை, கத்தியவார் வழியாக அரேபியாவில் உள்ள முஸ்லிம்களின் பவித்திரமான யாஸ்திரை ஸ்தலமான மெக்காவுக்கும் மதினாவுக்கும் சென்றார். அங்கிருந்த பாக்நாத் நகருக்கும் சென்று தம் கொள்கைகளை பாடி பிரச்சாரம் செய்திருக்கிறார். நாபாஜி சித்தர் தமது பக்த விஜயத்திலே மெக்காவிலே இவர் செய்த அற்புதங்களை மட்டும் குறித்திருக்கிறார். அங்கே முஸ்லிம்களுக்கும் இவருக்கும் சில வாத விவாதங்கள் நடைபெற்றன. ஒரு சமயம் இவர் காபா என்ற ஒரு புனிதமான இடத்திற்கு சென்று அதற்கு நேரே கால்களை நீட்டி உட்கார்ந்ததாகவும், இறைவன் உறையுமிடம் கால்களை நீட்டாதே என்று ஒரு ஹாஜி எச்சரிக்கை செய்ய, இவர் இறைவன் இல்லாத ஓர் இடத்தை காட்டும்படி சொன்னதாகவும் ஒரு கர்ண பரம்பரை செய்தி சொல்கிறது. இவர் சென்றவிடமெல்லாம் சத்சங்கத்தின் பெருமை, இறைவனது திருநாமம் ஆகியவற்றை பேசி பாடி தொழுவதால் ஏற்படும் மன தூய்மை, நல்லொழுக்கம் இவைகளையெல்லாம் போதித்து வந்தார். இவர் தம் சீடர்கள் ஆகிய பலரை வெள்ளத்திலே நடந்து வரச் செய்தும் காகித கப்பலிலே அமரச் செய்தும் சில சித்து விளையாட்டுகளை செய்தார் என்றும் சொல்லப்படுகிறது. கோரக்கரும் இவரும் சந்தித்து ஹரித்வாரத்திலே சில அமானுஷ்யமான செயல்களை செய்தார்கள் என்றும் தெரிகிறது. இப்படி இந்த மகான் 25 வருட காலம் தலயாத்திரை செய்திருப்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியமே. இன்று விஞ்ஞான வசதிகளுடன் வாழும் நமக்கு யாத்திரைகள் வெகு சுலபம். பொருளும் உடல் நலமும் மட்டுமே தேவை. ஆனால் பல நூற்றாண்டுகளுக்கு முன் வாழ்ந்த இந்த பெரியார் அகில இந்தியா, சிங்களம், மெக்கா, மதீனா இங்கெல்லாம் சென்றார் என்றால் அதற்கு எத்தகைய தளராத உறுதியும் இடையறாத தெய்வ பக்தியும் இருந்திருக்க வேண்டும் என்பதை எண்ண எண்ண இறைவனது திருவருளை எண்ணி எண்ணி வியந்து பேசுகிறது நம் உள்ளம்.
இவர் தெய்வாம்சம் பெற்றவர். இவரால் எல்லாம் இயலும் என்று நினைப்பவர்களுக்கு அவர்தம் கவிதைகளுள் ஒன்றிலே விடை சொல்லுகிறார். நான் அவதார புருஷன் என்று நினைக்காதீர்கள். நானும் உங்களைப் போன்ற ஒரு சாதாரண மானுடன்தான். இறைவன் திருவடிகளை விடாமல் பற்றி அவர் பெயரை பாடும் வாய்ப்பு அவன் அருளாலேயே கிட்டியதுதான் என்றார். ஒரு சமயம் மலைநாடான ரோஹில்கண்ட் வழியாக இவர் செல்லும் பொழுது ஒரு அடிமை வியாபாரி இவரை பிடித்து அடிமையாக மற்றொரு வியாபாரிக்கு பண்டமாற்று செய்வது போல் 2 ஈராக் நாட்டு குதிரைகளுக்கு பதிலாக விற்றுவிட்டான். அந்த ரோஹிலர் தலைவனுக்கு மிர் என்று பெயர். அவன் சுஃபி மதத்தை சேர்ந்தவன். இவரை கண்டவுடனேயே அவனுக்கு தன் ஆட்கள் செய்த தவறு விளங்கிவிட்டது. அடிமை என்ற நிலையிலே நின்ற பொழுதும் இவர் முகம் மாசற்று விளங்கிற்று. அந்த தலைவன் எழுந்து இவருடைய தாள்களிலே பணிந்து தன்னை மன்னிக்குமாறு வேண்டினான். இவர் அவனுக்கு இறைவனுடைய பெருமையை உணர்த்தியதோடு மனிதனை மனிதன் அடிமை செய்வது என்ற தீய மனப்பான்மையை மாற்றி அவனது பிற்காலத்தை தூய்மையானதாக வழியிலே கழிக்கும்படி புத்திமதிகள் சொன்னார். மிர் எழுந்து நின்றான். அவன் கண்களிலே நீர் நிறைந்து நின்றது. இத்தகைய பேரொளி இருப்பது தெரியாமல் என் வாழ்நாளை எல்லாம் இருளிலேயே கழித்து விட்டேனே என்று கதறினான். என்ன செய்ய வேண்டும் என்பதை கட்டளையிடும்படி இறைஞ்சி நின்றான். நானக்தாசர் மிகவும் அமைதியான குரலில், உன்னிடம் உள்ள அடிமைகள் அனைவரையும் சுதந்திரம் பெறச் செய்வாயாக என்றார். பிறகு மிர் இவரது அந்தரங்க சிஷ்யனானான். இவருடைய சீடர்கள் பலர். இந்துக்களில் பலரும் முஸ்லிம்களில் பலரும் உண்டு. இவரது உடலை எரித்து கங்கையிலே விட வேண்டும் என்று இந்துக்களும், முஸ்லிம்களுக்கு உரிய முறையிலேயே அடக்கம் செய்ய வேண்டும் என்று முஸ்லிம்களும் விரும்பினர். இந்த செய்தி இவருக்கே தெரிந்தது. சாரமான உபதேசங்களை விட்டு சாரமற்ற உடலை பற்றி என்ன பேச்சு? இரு சாராரும் மலர்களை கொண்டு வந்து இரண்டு பக்கங்களிலும் போடுங்கள். எவருடைய பகுதி வாடாமல் இருக்கிறதோ அவர்கள் விருப்பம் போல் செய்யுங்கள். இதில் போட்டி என்ன? நான் விரும்பும் மலர்கள் இரண்டுதாம். ஒன்று அன்பெனும் மலர், மற்றொன்று நம்பிக்கை என்றார். இப்படி இவர் வாழ்க்கையிலே பல அரிய சம்பவங்கள் நிகழ்த்தி காட்டினார். பல நூற்றாண்டுகளுக்கு முன் வசதிகள் குறைந்த அந்த காலத்திலேயே இத்தகைய அரும்பெரும் சாதனைகளை ஒரு தனி மனிதன் எப்படி செய்ய முடிந்தது என்ற ஒரு கேள்வி எழுமானால் அதற்கு ஒரே ஒரு சொல்தான் விடை. அது எது?
அதுதான் பக்தி. இத்துடன் குருநானக் என்று பிற்காலத்தில் வழங்கப்பட்ட ஸ்ரீ நானக் தாசர் சரிதம் நிறைவு பெற்றது. விட்டல பாண்டுரங்க. விட்டல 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 விட்டல.